உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் நீங்கி அல்ல, உங்கள் துக்கமே சந்தோஷமாய் மாறும். Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற வசனம் யோவான் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆமென். இந்த நாட்கள்ல கிறிஸ்து இயேசுவை அறிவிக்கக்கூடிய நம் அன்பு சகோதர சகோதரிகள் இந்தியாவிலே பல மாநிலங்களில் அடித்து துன்புறுத்தப்படுகிறார்கள், மிக கொடூரமாக தாக்கப்படுகிறார்கள். அடித்து துன்புறுத்தப்பட்டாலும் அவர்களுக்காக ஜெபித்த இயேசு கிறிஸ்து உபத்திரவத்தை கொடுத்து கொண்டிருந்த ஒவ்வொருவரையும் பார்த்து தகப்பனிடத்தில் அன்போடு கூட கேட்டுக்கொண்டார். பிதாவே, இவர்கள் செய்வது என்னதென்று அறியாது செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று. அப்படியாகவே உண்மையான இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகள் பாடுகள் மத்தியில், போராட்டங்களுக்கு மத்தியில், இக்கட்டுகளுக்கு மத்தியில், நெருக்கடிகளுக்கு மத்தியில், அழுத்தங்களுக்கு மத்தியில், உயிருக்கு போராட்டமான சூழ்நிலைக்கு மத்தியில் கிறிஸ்து இயேசுவை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். அடிச்சு முடிச்சிடலாம் இவனுங்களை. இயேசு அப்படிதான் நினைச்சாங்க. அடிச்சு சிலுவையில் ஏற்றி கொன்னுட்டோம்னா கதை முடிஞ்சது, அதோட நம்ம ராஜ்யம் தான் அப்படின்னு நினைச்சாங்க. கொன்ன பிறகுதான் சீஷர்களுக்கு அக்கினி பிளவுண்ட நாவாய் பரிசுத்த ஆவியானவர் வந்தார். எடுபடாத நல்ல பங்கு, விட்டு விலகாத நல்ல பங்கு வந்தார். இன்று உலகம் முழுவதும் கிறிஸ்து இயேசுவை அறியாத ஒரு மனிதர் கூட இல்லை என்பதை நான் ஆணித்தனமாய் சொல்ல முடியும். நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள். இந்த சூழ்நிலையை பார்த்து மனம் பதறாதீங்க, பயந்துடாதீங்க. அடிக்கப்படும் பொழுது திருப்பி அடிக்க தெரியாததே மிகப்பெரிய வீரம், மன்னிப்பது மிகப்பெரிய வீரம் என்று நம் தேவன் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அடிப்பவர்களுக்கு கைகள் கால்கள் எதுவும் அடிபடாதபடி கர்த்தாவை பார்த்து கொள்ளும் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். எனவே ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ரொம்ப முக்கியமா தெரிஞ்சு கொள்ள வேண்டிய வார்த்தை இதுதான். ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். எப்படிங்க மாறும்? இதுதான் பெரிய துக்கமாச்சே, இதிலிருந்து எப்படி சந்தோஷம்? வசனத்தை சரியா பார்க்கணும். உங்கள் துக்கம் நீங்கி நீங்கள் சந்தோஷமாய் இருப்பீர்கள் என்று தேவன் சொல்லல. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு கிறிஸ்துவனும் ஆழமாய் அறிந்து கொள்ள வேண்டிய தெய்வத்தினுடைய தன்மையின் அன்பின் ஆழங்களை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்று அடிக்கப்படுகிற கிறிஸ்துவின் விதையாய் விழுந்து கொண்டிருக்கக்கூடிய, அடித்து கொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு கிறிஸ்துவனும் இரத்த சாட்சியாய் மரித்து தேவனுக்குகந்த ராஜ்யத்தை இந்த பூமியில் கொண்டு வர தங்களை ஒப்பு கொடுக்கிறார்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். எந்தெந்த இடங்களெல்லாம் இயேசு கிறிஸ்துவை எதிர்த்து இயேசு கிறிஸ்துவினுடைய தூதர்களை அடித்து துன்புறுத்தி கொலை செய்து போட்டார்களோ அந்த இடமெல்லாம் தேவ ராஜ்யம் மலர்ந்தது. தேவனுடைய அன்பு பிரகாசித்தது. தேவனுடைய சமாதானம் பரிபூர்ணம் அடைந்தது. எனவே இன்றைய நாளில் நம்முடைய துக்கமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாய் மாறும். அநேக சாட்சிகள் உண்டு. அநேகர் கொலை செய்யப்பட்டார்கள். 1991ஆம் ஆண்டு மிஷனரிமார் சகோதரர் ஒருவர் தன் இரு பிள்ளைகளோடு கிறிஸ்துவை அறிவிக்கிறார்கள் என்று சொல்லி காருக்குள்ளாக வைத்து நள்ளிரவிலே வெளியே வர முடியாமல் கொளுத்தி போட்டார்கள். கான்வென்ட்ல படிச்சுட்டு இருந்த பிள்ளைகள் லீவுக்கு வந்திருந்தது. அந்த பிள்ளைகளுடைய உள்ளம் எப்படி பதறி இருக்கும், எப்படி சுட்டு இருக்கும், உரு தெரியாமல் எரித்து கொலை செய்யப்பட்டார்கள். துக்கம் தான், மிகப்பெரிய துக்கம். இன்றைக்கு நான் நினைச்சா கூட மனசெல்லாம் பதறுது, மிகப்பெரிய துக்கம். ஆனா அந்த சகோதரருடைய மனைவி, அவங்க ஒரு மிஷினரிமார், அவருடைய மகள், இருவரும் உயிரோடு தான் இருக்கிறாங்க. அவங்க அந்த ஊழியத்துக்கு அன்னைக்கு போகலை. அவங்க ஹாஸ்பிட்டலில் தொழுநோயாளர்களுக்கு, இந்தியாவில் உள்ள தொழுநோயாளர்களுக்கு சுகத்தை கொடுப்பதற்காக வந்திருந்தவர்கள். அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இவங்க ஊழியத்துக்கு போன ரெண்டு பிள்ளைகளும் அந்த கணவரும் எரித்து கொலை செய்யப்படுறாங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த சகோதரி அதை எரிச்சு கொன்னவங்களை நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. கர்த்தருக்கு மிகவும் பிரியமான தேவஜனமே, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். எத்தனை பேர் தன்னுடைய சொந்த பிள்ளைகளை இந்தியாவின் பல தேசங்களுக்கு அனுப்பி கிறிஸ்து இயேசுவை அறிவிக்க காத்து கொண்டிருக்கிறீர்கள்?
உயிரே போனாலும் இந்த கிறிஸ்துவுக்காய் நான் கொடுக்கக்கூடிய மிகச்சிறிய ஒரு பரிசுதான் என் உயிர் என்பதை நான் உணர்ந்து கொண்டு கிறிஸ்துவுக்கு உண்மையுள்ள சாட்சிகளாய் நாம் வாழும்பொழுது அநேக மனிதர்கள், கிறிஸ்துவை அறியாத மனிதர்கள் கிறிஸ்துவை அறிந்து கொள்வார்கள். கிறிஸ்துவினுடைய விழுமியங்களை முழுமையாய் பெற்றுக்கொள்வார்கள். அப்பொழுது இந்த உலகம் முழுவதும் சமாதானம். ஆட்டுக்குட்டியும் சிங்கமும் ஒன்றாய் படுத்து கிடக்கும். பாவங்கள் நடைபெறாது, கொலை கொள்ளை சம்பவங்கள் நடைபெறாது. பரலோக ராஜ்யம் பூமியில் நிறைவேறும். எல்லாரும் பரலோகம் போயிடலான்றதுல ஆர்வமா இருக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, தேவன் பரலோக ராஜ்யத்தை பூமியில் கொண்டு வர விரும்புகிறார். பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. நாம் அவரை துதிக்க ஆராதிக்க ஒவ்வொரு மனிதருடைய மனக்கண்களும் திறக்கப்பட்டு கிறிஸ்து இயேசுவினுடைய உண்மையான அன்பை எல்லோரும் பெற்றுக்கொள்ளும் பொழுது இங்கு பூமி முழுவதும் பரிபூர்ண சமாதானம். நான் பெற்றுக்கொண்ட இந்த நல்ல தகப்பனை, என்னிடம் பரிகாரம் கேட்காத நல்ல தகப்பனை, தன்னையே பலியாக கொடுத்த நல்ல தகப்பனை பறைசாற்றக்கூடிய ஒரு நல்வாழ்க்கையை நாம் வாழ்வோமா? கிறிஸ்துவினுடைய உண்மையான விழுமியங்களை உள்ளடக்கி கிறிஸ்துவுக்காய் வாழ்வோம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆமென். God bless you. Have a good day.